பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வாக்குரைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அந்த வாக்குகள், அந்த வாக்கு தத்தங்கள் அனைத்தும் நமக்கு நிறைவேறத்தக்க வண்ணமாய் அவர் உண்மையுள்ளவராக அதையெல்லாம் நிறைவேற்றி தர அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் நீங்கள் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, அவரை நீங்க நம்புகின்ற பொழுது, அவரை நீங்க விசுவாசிக்கின்ற பொழுது அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நிறைவேற்றப்படும். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறத்தக்கதாய் தேவன் நிறைவான ஆசீர்வாதங்களை தருவாராக. இப்பொழுதும் கூட என்னோடு சேர்ந்து வாக்குரைத்தவரே, நீர் உண்மையுள்ளவரே, வாக்கு மாறாதவர் என்று சொல்லி ஒரு அழகான பாடல், ஒரு சின்ன ஹம்மிங் தான். என்னோடு சேர்ந்து பாடுறீங்களா? வாங்க பாடலாம். வாக்குரைத்தவரே நீர் உண்மையுள்ளவரே, நீ வாக்கு மாறாதவர், நீ வாக்கு மாறாதவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், நீரோ என்றும் மாறாதவர். வாக்குரைத்தவரே நீர் உண்மையுள்ளவரே, நீ வாக்கு மாறாதவர், நீ வாக்கு மாறாதவர். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர், வாக்கு மாறாத தேவன். காலங்கள் மாறிடும், சூழ்நிலைகள் மாறிடும், மனிதர்கள் மாறிவிடுவார்கள். ஆனால் நம்முடைய தேவன், என்னுடைய தேவன், உங்களுடைய தேவன், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். வாக்குரைத்த தேவன் அவர், அவர் உண்மையுள்ளவர். உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி தர வல்லவராய் இருக்கிறார். பிடித்துக் கொள்ளுங்கள், விடாதபடி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்வு அது விருட்சமாக, ஒரு நல்ல ஒரு பசுமையானதாக உங்களுடைய வாழ்க்கை அது பிரகாசமாக இருக்கும். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வாக்குத்தத்தங்களினாலே பலப்படுத்தின தேவன் தாமே நம்மோடு கூட இருந்து வாக்குத்தத்தங்களால் நம்முடைய வாழ்க்கையை நிறைவாக்கி ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆமென். God bless you.